Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை சார்ந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இன்று ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து விதமான சேவை மற்றும் தீர்வுகளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியே இருக்குது. ஸோ அந்த நியூஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசின் நிதி உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாக, அதாவது ரேஷன் அட்டை மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்தில் ஏராளமான ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருகின்றன. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட சிறப்பு முகாம்கள் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் ஜூன் 15ஆம் தேதியான இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முகாம் இன்று மதியம் 1 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த முகாமில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், குடும்ப அட்டை வகை மாற்றம், நகல் குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல், கைபேசி எண் மாற்றம், குடும்ப தலைவர் புகைப்பட மாற்றம் குறித்த கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கி பொதுமக்கள் பயன்பெறலாம் என்று கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி கோவை மாவட்டத்தில் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10 மணிக்கே வந்து இந்த முகாம் ஒன்று தொடங்கியிருக்கு. இந்த முகாம்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குடும்ப அட்டை சம்மந்தமான என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே அங்கே போனீங்க அப்படின்னா உடனுக்குடனே ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தலாக இருக்கட்டும், நீக்கல், குடும்ப அட்டை வகை ஏதாவது மாற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாற்றிக்கலாம். நகல் குடும்ப அட்டைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கைபேசி எண்ணில் தொலைஞ்சிருச்சு, ஏதாவது கைபேசி எண் ஏதாவது தொலைஞ்சிருச்சு அப்படின்னாலும் கைபேசி எண் மாற்றம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். குடும்ப தலைவர் புகைப்பட மாற்றம், இது எல்லா சேவையுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த முகாம்களில் கலந்து கொண்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கோவை மாவட்டத்தில் நடக்குது. இதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோவை மாவட்ட மக்களாக இருந்தீங்க அப்படின்னா இது மதியம் 1 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ நீங்கள் இந்த மதியம் 1 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த முகாம்களில் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட் அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.